வந்துட்டு அந்த ஃப்ரீஸ் டாஸ்க் இருக்குல்ல, ஃபேமிலி டாஸ்க், அது ரொம்ப அருமையா கொண்டு வந்திருந்தானுங்க. பார்க்கும்போது என்னடா இதெல்லாம் ஒரு டாஸ்காடா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு வர்றதை பார்த்தா ரொம்ப ஒரு சூப்பரா ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட ரொம்ப அருமையா வந்துட்டு இத்தனை சீசன்ல வந்து இருந்துச்சு. ஆனா இப்போ வந்துட்டு அவ்வளவு மொக்கையா வந்துட்டு ஸ்டோர் ரூம்ல அனுப்புறது என்ன, கன்வென்ஸ் ரூம்ல அனுப்புறது என்ன, அதெல்லாம் வந்துட்டு என்ன பண்றானுங்கன்னே தெரியல. எல்லாருமே வந்துட்டு சீசன்ல பாத்தீங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுல வந்துட்டு அந்த யார் ஃபேமிலி வராங்களோ அவங்க மட்டும் ஃப்ரீஸ் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss வந்துட்டு சொல்லுவாரு. ஆனா இந்த இதுல வந்துட்டு ஒண்ணுமே பண்ணாம சைலண்டா வரானுங்க, சைலண்டா போறானுங்க, அந்த மாதிரிதான் இருக்குது. இப்போ வந்துட்டு இந்த வாரத்துல இன்னைக்கு ஓகேங்களா, இன்னைக்கு எந்தெந்த ஃபேமிலி வராங்க, யார் யார் வராங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னா நம்ம Deepak Deepak wife and son already வந்திருந்தாங்க, நானும் போட்டிருந்தேன். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு சூப்பரா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் அனுப்புறாங்க, இந்த சீசனோட ஃபர்ஸ்ட் ஆளா அனுப்புறாங்க. ஒரு ஒரு கூஸ் பம்ப்ஸோட அனுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். இது சைலண்டா ஷூ ஷூ ஷூன்லேயே முடிச்சு விட்டானுங்க. ஆனா அருண் வந்துட்டு நம்ம தீபக்கோட ஒய்ஃப் முடி முடின்னு முடிச்சு விட்டாங்க. இனிமே தலைவர் வந்துட்டு எங்கன பார்த்தாலும் அமைதியா இருக்காப்ல. அவர் பெசான்ட்டு அப்படியே அருண் வந்துட்டு டப்பா அருண் டப்பா அடிச்சுக்கிட்டே இருப்பாப்ல. இப்ப வந்துட்டு ரொம்ப அமைதியா இருக்காப்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம Manjari, மஞ்சரியோட ஹஸ்பண்ட் அண்ட் அவங்களோட சன்னு ரெண்டு பேருமே வராங்க. அவங்கதான் ரொம்ப ஒரு எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து நியூஸ் படி அவங்க ஒரு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு எப்படின்னா ரொம்ப ஒரு கண்ணீர் மல்க வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு ஒரு எதிர்பார்ப்பு வந்துட்டு அதிகமா காணப்படுது. அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு ரொம்ப ஒரு அழுதுட்டு அந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப ஒரு ஃபீலிங் மூமெண்ட்ல வந்துட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஃபீலிங் மூமெண்ட்ல வந்துட்டு மஞ்சரியோட ஹஸ்பண்ட் அண்ட் சன் அவங்க எல்லாருமே Manjari ரெண்டு பேருமே உள்ள வராங்க. நெக்ஸ்ட் ரயன், ரயனோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே உள்ள வராங்க. இதுதான் வந்துட்டு சௌந்தர்யா வைக்க போற பெரிய ஆப்பு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்துட்டு அருமையா வந்துட்டு அவங்க அப்பா அம்மாவை பத்தி நிறைய இது வந்துட்டு சௌந்தர்யா வந்து பேசியிருந்தாங்க. ரயன் வந்துட்டு அவங்க அப்பாவை வச்சு பேக்கரி வச்சு நிறைய பேசியிருந்தாங்க. இது வரும்போது தரமான ஒரு நல்ல ஒரு எல்லா லைவும் பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு நல்ல ஒரு மூமெண்ட் வந்துட்டு நல்ல ஒரு ஃபீலிங்கான மூமெண்ட், ஒரு ஜாலியான மூமெண்ட் வந்துட்டு ரயனோட ஃபேமிலி வந்துட்டு நடக்கும். என்ன காரணம் அதுல மட்டும் இல்லாம வந்துட்டு அவங்க ஃபேமிலி வந்துட்டு ரொம்ப ஜாலியா சூப்பரா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரயனே வந்துட்டு நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. மேபி வந்துட்டு அப்படி இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Vj Vishal. ஐயோ Vj Vishal இருக்கும்போது Tharshika இல்லாம போச்சு, அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாச்சு. Tharshika மட்டும் இருந்திருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும் கண்டிப்பா. அண்ட் Tharshika மட்டும் இல்ல, அதுக்காண்டி தான் ரொம்ப ஒரு சேடா எனக்கு ஒரு சேடா இருக்கு. ஐயோ விஷால் ஃபேமிலி வராங்க, Tharshika இல்லாம போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சேடா இருக்கு. விஷால் ஃபேமிலியில யார் வராங்க பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அண்ட் அவங்க ஒரு சர்ப்ரைஸான ஒரு ஆள் வரேன்னு ஒரு லீக்ஸ் வந்திருக்கு. அது யாரு அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை தர்ஷிகாவா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் சும்மா சொன்னேன். அண்ட் எனக்கு தெரிஞ்சு சர்ப்ரைஸான ஒரு ஆள் யாரு அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. மேபி வந்துட்டு அந்த ஒரு பிரேக்கப் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தார்ல, அவங்க கூட வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அது யாரு என்னன்னு தெரியல. ஆனா கன்ஃபார்மா அவங்க அம்மா வராங்க. அண்ட் இந்த மூணு நாலு ஃபேமிலியில எந்த ஃபேமிலி வந்துட்டு நிறைய ரோஸ்டிங் நடக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு Manjari ஹஸ்பண்ட் வந்து நிறைய ரோஸ்ட் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா Manjari வந்து ஃபேமிலி அந்த வீட்டுல மொத்தமே வந்துட்டு வெளு வெளுன்னு வெளு தெரிஞ்சிருக்கானுங்க. அதனால நிறைய ரோஸ்டிங் கண்டிப்பா நடக்கும். அண்ட் பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது. அண்ட் ஆல்ரெடி வந்துட்டு Deepak அவங்க ஒய்ஃப் வந்தப்பே கிளி கிளின்னு கிளி செஞ்சுட்டு போயிட்டாப்ல நம்ம அருணை. அண்ட் அவங்க ஜாலியா ஒரு ஃபன்னா தான் இருந்துச்சு ஓகேங்களா. ஜாலியா எந்த ஒரு இது இல்லாம ஒரு சூப்பரா வந்துட்டு டிராவல் ஆகி போச்சு. செ- செம்மையா இருந்துச்சு அவங்க வந்தது. ஆனா அவங்க வந்தப்ப ஒரு கூஸ் பம்ப்ஸ் இல்ல, ஒரு ஒரு சூப்பராகவே இல்லைன்னு வச்சுங்களேன். ஆனா அவங்க வந்த கேரக்டர் அசோசியேஷன் அந்த இதெல்லாம் வந்துட்டு சூப்பராகவே இருந்துச்சு. ஆனா அவங்க பண்ணது Bigg boss வந்துட்டு பண்ணது சரியில்லாம தான் இருக்கு. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் கண்டிப்பா நான் தெரிஞ்சுக்கிறேன்.